இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவருமே விழித்துக் கொள்ள வேண்டும். என்ன விட்டுருவோம், இனிமேல் வந்து நமக்குள்ள எந்த சண்டையும் சத்தமும் வரக்கூடாது. நமக்கு ஒற்றை எதிரி திராவிடம். இந்த திராவிடம் என்ற ஒரு கூட்டத்தை இந்த நாட்டில வேறு வேரடி மண்ணோடு என்றைக்கு பிடுங்கி எறிகிறோமோ அன்னைக்குதான் இந்த நாடே உருப்படும். இந்த நாடு உருப்படணும்னா அவங்க பிடுங்கி எறிகிறது இந்த நாட்டுல இருந்து. சாராயத்தை கொடுத்து மரக்காணத்துல பத்தொன்பது பேர் சாகுறான். அதை மாத்துறதுக்கு சனாதன தர்மம் டெங்கு கொசு மாதிரி அழிக்கணும்னு சொல்லி உதயநிதியை விட்டு பேச விட்டு அன்னைக்கு மடைமாற்றம் பண்ணான். நம்ம அலோலியா சேகர் பாப்பை விட்டு அலோலியா சட்டை விட்டு மடைமாற்றம் பண்றான். இன்னைக்கு வெங்கடேசனை வச்சு செங்கோல் பிரச்சனையை ஆரம்பித்து நீட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சு மக்களை திசை திருப்புகின்ற வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மாறணும், மனநிலை மாறணும். திமுக என்ற நாசகார சக்திகளை வெளியேற்றணும். மரக்காணத்துல வந்து மரக்காணத்துல கலவரத்துல அந்த மரக்காணத்துல சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு ஒரு ரெண்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட். இந்த கள்ளக்குறிச்சியில செத்துட்டாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் கலெக்டர் போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட், இடையே பணியிட மாற்றம். நான் என்ன சொல்றேன், இதுக்கெல்லாம் தலைவர் யாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, இந்த போலீஸுக்கே மந்திரி யார் தெரியுமா? ஸ்டாலின். நீ பதவி விலக வேண்டியதானே? நீ எதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீ எல்லாம் எழுதி கொடுத்தாலே உங்களுக்கு படிக்க தெரியாது, எழுதி கொடுத்தாலே ஸ்டாலின் படிக்க தெரியாது, அவனுக்கு சுத்தமா படிக்க தெரியாது. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஐயாயிரம் பேர் பரிசு எழுதுறதுல மூணு பேர் நாலு பேர் ஒரு தமிழை வருவான். அந்த தமிழர்களை ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகள் அசால்ட்டா மூணாம் கிளாஸ் கூட படிக்காத நீங்க எல்லாம் சஸ்பெண்ட் பண்றீங்க, பணியிட மாற்றம் பண்றீங்க. ஐபிஎஸ் ஐஏஎஸ் அசால்ட்டா நீங்க வேலையை விட்டு பண்றீங்க. நேற்று ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் இடமாற்றம். இதுக்கெல்லாம் தலைவர் யாரு? ஸ்டாலின் தானே. போலீஸ் மந்திரி அவர்கிட்ட தானே இருக்கு. நீங்க எல்லாம் இடமாற்றம் பண்ண, நீங்கள தகுதி விளையாட, நீங்கள இந்த பொறுப்பை விட்டு வெளியேறலாம். அப்படி இல்லாம தொடர்ந்து இன்னைக்கு செங்கோலை பற்றி பேசுவதும், அன்னை மீனாட்சியினுடைய பட்டாபிஷேகத்தின் போது செங்கோல் வழங்கப்படும். திருக்கல்யாணம் பதினைஞ்சு நாள் இருபது நாள் மதுரை திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தில் அன்னை மீனாட்சியின் கையிலே செங்கோல் வழங்கப்படும். அந்த செங்கோலை பிரதிநிதியாக இருந்து இந்த வரை பெற்றவர் யார் தெரியுமா? மத்திய தொகுதியினுடைய எம்எல்ஏ பி டி ஆர் தியாகராஜனுடைய தாயார் ருக்குமணி அம்மாள் தான் இந்த செங்கோலை கையிலே வாங்கினார்.
நான் வெங்கடேசனை கேட்கிறேன், ஓரளவுக்கு நான் இறங்கணும்னு அவசியம் இல்லை. இவர்கள் எல்லாம் அந்தப்புறம் செல்வதற்கு தான் செல்லு செங்கோல் வாங்கினார்களா? நீ வெங்கடேசன் என்ன நினைக்கிறார்? பெண்களை பெண்களை தாயாகவும், பூமி தாய், பாரத தாய், வைகை தாய் என்று சொல்லி இந்த நாடு தாய் நாடு என்று சொல்லக்கூடிய தாய்களை நாங்கள் தெய்வத்திற்கு நிகராக அங்கேற்கண்ணி பராசக்தியின் வடிவமாக நாங்கள் எல்லாம் பார்க்கின்ற வேளையில நீ ஒரு அந்தப்புறத்தோடு ஒப்பு ஒப்பிட்டு பார்க்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய தரம் அவ்வளவுதான். பெண்கள் பற்றி நீ வைத்திருக்கிற அந்த தரம் அவ்வளவுதான். நம்ம எல்லாம் எதுக்குமா கோயிலுக்கு போவோம்? பூ வச்சுட்டு பூ வச்சுட்டு எதுக்கு கோயிலுக்கு போவோம்? சாமி கும்பிடுதானே. இந்த வெங்கடேசன் எழுதியிருக்கிறார், பெண்கள் பூ வச்சுட்டு பவுடர் அடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போறது ஐயர்களை மயக்குவதற்கு. இவனை நடக்க விடலாமா தமிழ்நாட்டில்? நம்முடைய கஷ்டங்களை சொல்வதற்கு ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் ஆலயம். நண்பனிடத்திலே சொல்ல முடியாததை, தாயிடத்திலே சொல்ல முடியாததை, அப்பனிடத்திலே சொல்ல முடியாததை, அண்ணனிடத்திலே சொல்ல முடியாததை போய் ஆலயத்திலே சொல்லுவோம். அந்த ஆலயத்திற்கு நாம் போகின்ற ஆலயத்தை கொச்சைப்படுத்தி பேசியவர் இந்த வெங்கடேசன். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிறது, அவருக்கு முதலிரவு எங்கே நடக்கிறது என்று கேட்டவர் இந்த வெங்கடேசன். இது போன்ற நாத்திக கூட்டம் தமிழ்நாட்டிலே நடக்க விடலாமா? நடக்க விடலாமா என்று கேட்கிறேன். இது போன்ற கயவர்களை தமிழ்நாட்டிலே நடக்க விடக்கூடாது. இந்த வெங்கடேசன், சூடு சுரணையற்ற வெங்கடேசன் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். நீ சாட்சாகமா அன்னை மீனாட்சி அவர்தான் பட்டாபிஷேகம் செய்ய செய்து இந்த மதுரை மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறார். அந்த செங்கோலை பிடித்து அன்னை மீனாட்சி நகர்வலம் வரும்பொழுதெல்லாம் செங்கோலோடு தான் என் தாய் வெளியே வருவார். அப்படிப்பட்ட தாயை நீ அவமானப்படுத்தி பேசியிருக்கிறார். அங்கே மீனாட்சியின் சொக்கநாதரின் காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் உங்களை விடப்போவதில்லை. மக்கள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன பசிக்கிறது, உனக்கு என்ன தேவை, உன் பையனுக்கு என்ன தேவை என்று உன் அப்பன் போல, உன் தாத்தன் போல, உன் சகோதரன் போல பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் என்னுடைய சகோதரர் கே கே செல்வகுமார். ஆனா திமுக காரருக்கு தெரியாது, அதிமுக காரருக்கு தெரியாது. ஒரு சாதி சண்டைக்கு போய் இல்ல ஒருத்தர் வருவானான்னு பார்ப்போம், வரமாட்டான். நான் ஐயாட்ட கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும், மேல கேட்கணும், கீழே கேட்கணுமா. ஆனா நாங்கள எவன்டையும் கேட்க மாட்டோம். என் சமுதாயம் பாதிக்கப்பட்ட அடுத்த நிமிஷம் அங்க போய் நிற்போம். முத்திரை முத்திரை சமூகத்துல ஒரு பிரச்சனைனா என்னுடைய செல்வகுமார் போய் நிற்பாரு. ஆனா நீங்க எல்லாம் எங்களை எப்படி பாதுகாக்கிறீங்கன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வச்சிருக்கீங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அடிபட்டால் கூப்பிடக்கூடிய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஆக நீங்கள் எங்களை பயன்படுத்துவதன் காரணமாகத்தான் இது போன்ற பேடிகள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டிலும் மதுரையிலும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் தான், எந்த அரசியல் கட்சி இல்லை. உங்களுக்கு பாதுகாப்பு தமிழர் தேசிய கட்சி, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி என்பதை நீங்கள் மனதிலே வைத்து நன்றி உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய பரசுராமனை அன்போடு வரவேற்று என்னுடைய எனக்கு விரிவாக பல்வேறு கருத்துக்களை என்னுடைய பங்காளி முத்தரையர் கே கே செல்வகுமார் சொல்ல இருக்கிறார். அவருடைய கருத்துக்களை கேட்டு ஆர்ப்பாட்டம் நிறைவடையும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.